இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Tamil Cinema ல விஜய் நடித்த திருப்பாச்சி படம் மூலமா இயக்குனராக அறிமுகமானவர் பேரரசு. இந்த படம் பெரிய வெற்றியை கொடுத்த நிலையில இதே கூட்டணி அடுத்து இணைஞ்ச படம் தான் சிவகாசி. விஜய் அசின் நடிப்புல வெளியாகி பெரிய வெற்றி படமா அமைஞ்ச படம் சிவகாசி. இந்த படத்துல விஜய், அசின், பிரகாஷ் ராஜ் கேரக்டருக்கு அடுத்தடுத்து ரசிகர்கள் மத்தியில இன்னும் நீங்காத இடத்தை பிடிச்சிருந்தாங்க. அந்த படத்துல விஜயோட தங்கையா நடிச்ச நடிகை இப்போ எப்படி இருக்காங்க தெரியுமா? Tamil Cinema ல விஜய் நடிச்ச திருப்பாச்சி படம் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் பேரரசு. இந்த படம் பெரிய வெற்றியை கொடுத்த நிலையில இதே கூட்டணி அடுத்து இணைஞ்ச படம் தான் சிவகாசி. காமெடி, காதல், அம்மா சென்டிமெண்ட், ஆக்ஷன் அப்படின்னு கமர்ஷியல் அம்சங்கள் நிறைஞ்ச இந்த படம் தீபாவளி பண்டிகைக்கு வெளியாகி பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்தது. படத்துல விஜய், பிரகாஷ் ராஜ் ரெண்டு பேரும் சகோதரர்களா நடிச்சிருந்தாங்க. அசின், சரண்யா, கீதா, MS Bhaskar, Rajesh, Venkat Prabhu, Vaiyapuri, கஞ்சா கருப்பு உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்த இந்த படத்துக்கு ஸ்ரீகாந்த் தேவா இசையமைச்சிருந்தாரு. படத்தோட பாடல்களும் பெரிய அளவுல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்துல தன்னோட அண்ணன் கிட்ட இருந்து சொத்துக்களை வாங்கி தங்கைக்கு கொடுக்கிற முயற்சிக்கிற அண்ணனா நடிச்சிருந்தாரு விஜய். அவரோட தங்கை வைரம் கதாபாத்திரத்துல நடிச்சவங்க தான் நடிகை லக்ஷனா. இதுதான் அவங்க தமிழ்ல அறிமுகமான முதல் படம். கடந்த 2001ஆம் ஆண்டு மலையாளத்துல ஜெயராம் நடிப்புல வெளியான வக்காலத்து நாராயணன் குட்டி அப்படின்ற படம் மூலமா Cinema வில் அறிமுகமான லக்ஷனா அடுத்து பஹத் ஃபாசில் அறிமுகமாக கையேந்தும் தூரத்து அப்படின்ற படத்துல சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. அடுத்து மோகன்லால், மம்முட்டி உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு வெற்றி படங்களை கொடுத்த இவங்க தமிழ்ல சிவகாசி படத்தை தொடர்ந்து எஸ் ஜே சூர்யாவோட திருமகன், பொன்வண்ணன் இயக்குன கோமதி நாயகம், தரகு, ஐயா வழி ஆகிய படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. கடைசியா தமிழ்ல 2013ஆம் ஆண்டு கவசம் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் திரைப்படங்களை நடிக்கிறதுல இருந்து விலகின லக்ஷனா தற்பொழுது நடனத்துல ஆர்வம் காட்டிட்டு வராங்க. சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற இவங்க அவ்வப்பொழுது நடனம் ஆடுறது மாதிரி வீடியோ பதிவுகளை வெளியிட்டுட்டு வராங்க. விஜய்க்கு தங்கையா நடிச்சிருந்த இவங்க மலையாளத்துல மோகன்லால், மம்முட்டி அப்படின்னு முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. இதன் மூலமா 3 சூப்பர் ஸ்டார்களோட இணைஞ்சு நடிச்சவங்க அப்படின்ற பெருமை வாங்கியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.